ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி பண்ணோம். வாங்க காய்ஸ், அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத நான் சொல்றேன். நம்ம முதல்ல உருளைக்கிழங்கு நான் ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்து குக்கர்ல வச்சு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அதுல கார்ன்ஃபிளவர் மாவு வந்து நீங்க உருளைக்கிழங்கு வந்து கையில மசிக்க கூடாது. தேங்காய் துருவுற இதுல வச்சு நீங்க துருவி தான் போடணும். அப்பதான் அது உருண்டை இல்லாம இருக்கும். அதுல நம்ம வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வந்து ஒரு நாலு ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். நாலு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். உங்களுக்கு அந்த உருண்டை பிடிக்கிறப்ப பிசு பிசுன்னு ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கையில கொஞ்சமா எண்ணெய் தடவிங்க. இல்லைன்னா தண்ணியில கை வச்சுக்கிட்டு நீங்க உருண்டை பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி உருண்டை வந்துடும், அழகா இருக்குங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னா ஒரு பவுல்ல தண்ணி வச்சு அது சூடு பண்ணி அது கொஞ்சம் கொதிச்ச உடனே இந்த இந்த உருண்டைகள்லாம் அதுல போடணும். நல்லா போட்டீங்கன்னா சும்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தா போதும், ரொம்பலாம் இருக்க வேண்டாம். அந்த பவுல்ஸ் வந்து கொதிக்கிறப்ப மேல வரும், வர்றப்ப எடுத்துடணும் நம்ம. ஆஹ் இதனால கரைஞ்சிடுமா ஒட்டிடுமான்லாம் நீங்க பயப்பட வேண்டாம். அது நல்லா சாஃப்டா வந்துடும். நம்ம ஏன் வேக வச்சு போடுறோம்னா நம்ம மசாலால அப்படியே பெரட்டி போடுறப்ப அது சாப்பிட்றப்ப சாஃப்டா இருக்கும். அதனாலதான் ஆஹ் எண்ணெயில பாயில் பாயில் பண்ணாம நான் வந்து தண்ணியில முதல்ல வேக வச்சுட்டு தான் பண்றேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு நீங்க மசாலாலாம் போட்டு ஆட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஈவினிங் நேரத்துல பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியான ஒரு ரெசிபியை வந்து நீங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோடனே பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுற ஒரு ரெசிபி. உருளைக்கிழங்குல நம்ம நிறைய எல்லா வெரைட்டியா நம்ம செஞ்சிருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஒரு டைம் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இந்த மாதிரி சாஃப்டா வரும் வெந்ததுக்கு அப்புறமா. நான் இப்ப அந்த வெந்தது எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு ஒரு மிக்சி ஜார்ல வந்து இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், சிகப்பு மிளகாய் ஒரு நாலு வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கடாயில எண்ணெயை விட்டு நம்ம அந்த அரைச்ச மசாலாவை போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இதுல வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம ஆட் பண்ணி பண்றதே இல்லை. சும்மா சிம்பிளான ஒரு ரெசிபி, நல்லா இருக்கும். ஈவினிங் நேரத்துல சூடா சாப்பிடலாம், குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ஈஸியான மெத்தட்ல தான் இருக்கு. ரொம்ப கஷ்டமான நிறைய பொருள் போட்டு ஆட் பண்ணிலாம் செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லைங்க, கம்மியான பொருள் தான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சிக்கன் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறமா கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. மஞ்சத்தூள் வேணும்னா உங்க விருப்பத்துக்கு ஏத்த அளவுக்கு கொஞ்சோண்டு போட்டுக்கணும்னா போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா லைட்டா உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த பச்சை ஸ்மெல், இப்ப நம்ம சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் போட்டிருக்கோம், அந்த ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும்.
வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த நம்ம அந்த பவுல் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிருப்போம்ல, அந்த உருண்டைகள் எல்லாமே அதுல போடணும். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. ரொம்ப போடாதீங்க, கொஞ்சம் துவக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா அந்த உருண்டைகள் எல்லாமே நம்ம போட்டு அந்த மசாலா எல்லாம் ஆட் பண்ணணும். உங்களுக்கு கிண்டுனா உடஞ்சிருமா அப்படின்னு பயம் இருந்துச்சுன்னா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டீங்கன்னா மசாலா எல்லாம் அந்த உருண்டையில போய் ஆட் ஆயிடும். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா கொத்தமல்லி த தலை இலை இருந்துச்சுன்னா அது நறுக்கி விட்டு மேல தூவி விட்டுக்குங்க. அவ்வளவுதான் கைஸ். ஈஸியான மெத்தட்ல நம்ம வந்து ஆஹ் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ரெசிபி பண்ணிட்டோம். நல்லா டேஸ்டியாகவும் கிரின்சியாகவும் இருக்கு, சாஃப்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பமாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல செஞ்சு பாருங்க. ஏதாவது டவுட்டா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆஹ் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. Bye guys.